ஹலோ மக்களே, நம்மளோட bigg bossல இந்த வாரத்துக்கான ஷாப்பிங் டாஸ்க் நடந்து முடிஞ்சாச்சு அப்படின்றதா. இந்த டாஸ்க்ல என்ன நடந்தது? சோ ஒவ்வொருத்தரோட மைண்ட் கேம் அப்படின்றத தாண்டி கான்சென்ட்ரேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்த bigg boss வந்து நிறைய டாஸ்க் மூலமா கொடுத்துட்டே இருக்காரு. ஆனா இந்த கிரியேட்டிவ் டீம் நல்லாவே சோசியல் மீடியால இருந்து ஒரு சில விஷயங்கள் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதான், டாஸ்கா கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றதான். சோ இது என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கார்டன் ஏரியால தான் இது நடக்குது. கேர்ள்ஸ்ல மூணு பேர், பாய்ஸ்ல மூணு பேர் அப்படின்றது. சோ இந்த பக்கம் ஒரு கலர்ல வந்து நிறைய பாட்டில்ஸ் அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கும். சோ அந்த பக்கம் அதே கலர்ல இருக்கும், அந்த கலருக்கு மேட்சிங்கா எடுத்து வைக்கணும் அப்படின்றதான். சோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே எஃபோர்ட் போட்டுட்டு இருக்காங்க. இதுல வந்து கான்சென்ட்ரேஷன் அப்படின்றது தான் கண்டிப்பா நம்மளால மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்றதான். சோ இதுல வந்து பாய்ஸ் டீம்ல இருந்து நம்மளோட deepak, அதுக்கப்புறமா நம்மளோட Ranav, அப்புறம் முத்துக்குமரன் ஆடுறாங்க. கேர்ள்ஸ் டீம்ல இருந்து Manjari, சாச்சனா, தர்ஷிகா மூணு பேரும் ஆடி இருக்காங்கன்றதா. So Darshika back to form அப்படின்ற ஒரு விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. மஞ்சரியும் வேற லெவல் கேம் பிளே அப்படின்றதா. அவங்க தான் ரொம்ப டஃபா போயிருந்த கேம்ல முதல்ல ரெண்டு பாயிண்ட் வந்து ஸ்கோர் பண்ணுது. அதுக்கப்புறம் deepak ரெண்டு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து சாச்சனா வந்து இந்த பக்கத்துல அதே மாதிரி ஸ்கோர் பண்ணிருந்தாங்க அப்படின்றது. தர்ஷிகா வந்து ஃபைனலா நாலு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணாங்க. சோ அந்த லாஸ்ட் மூமெண்ட் தான் உண்மையா பரபரப்பா இருந்தது. கொஞ்சம் மாத்திருந்தா கூட பசங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு பாயிண்டா அமைஞ்சிருக்கும் அப்படின்றதான். அந்த நாலுமே வேற லெவல் அப்படின்றது. சோ உண்மையாவே இது வந்து நல்ல கேம் தான். ஆஹ் பார்க்க ஈஸியா இருந்தாலும் விளையாடுறவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா பஸ்ஸர் டு பஸ்ஸருங்கும்போது அந்த டைமுக்குள்ள முடிக்கணும் இல்லையா? சோ இதுல வந்து கேர்ள்ஸ் டீம் எவ்வளவு எடுத்திருந்தாங்க, பாய்ஸ் டீம் எவ்வளவு எடுத்திருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாய்ஸ் டீம்ல வந்து deepak ரெண்டு ரெண்டு பாட்டில் கரெக்டா அடிக்கிறாங்க. அது மாதிரி Ranav ரெண்டு பாட்டில், முத்துக்குமரன் ஃபைனலா ஜீரோ எடுத்துட்டாரு. சோ இதுல வந்து மொத்தமா ஃபோர் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அது மாதிரி கேர்ள்ஸ் டீம் வந்து எயிட் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் எடுத்து வேற லெவல்ல ஷாப்பிங் பண்ண போறேன்ற சந்தோஷத்துல குதிச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் சோ கடைசி இரண்டு வாரங்கள் பெண்கள் அணிக்கு சாதகமா தான் நிறைய விஷயங்கள் இருந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பாருங்க. அதாவது டாஸ்கா இருக்கட்டும், அது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி, அவங்களோட கேம் பிளே, அதை வந்து நம்ம தவறு அப்படின்ற விஷயங்கள் சொல்ல முடியாது இல்லையா? சோ உண்மையாவே பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. பாவங்க நம்மளோட பசங்க பரிதாபமான நிலைமையில போன தடவை மூவாயிரம் ரூபாய், இந்த தடவை நாலாயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அப்படியே பவ்யமா போய் உட்காந்துக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். இந்த பக்கம் கேர்ள்ஸ் டீம் நல்லா வெறுப்பேத்தி கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயங்களும் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்றதுதான். பட் அதையும் சமாளிச்சு போயிருவாங்க நம்மளோட பாய்ஸ் டீம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ இனிமேதான் கிராசரி ஷாப்பிங் போக போறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள். சோ இந்த ஒரு டாஸ்க் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையாவே ஃபன்ஃபில்டா இருந்ததா அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது போன்ற மேலும் பல அப்டேட் தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.